இந்த வாட்ஸ்அப்ல ஸ்டிக்கர் அனுப்புறாங்க உண்மையிலே சொல்ல போனா நீங்க நல்லா விளங்கிக்கங்க சலாம்ன்றது ஒரு துஹா சலாம்ன்றது ஒரு துஹா ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்த்தம் என்ன இதெல்லாம் செய்யலன்னு அர்த்தம் ஸ்டிக்கர்னா அர்த்தம் என்ன துஹாவா அது ஸ்டிக்கர் மையத்து மையத்து விழுந்தான்னு சொன்னா அல்லாஹ் மக்ஃபிரலாஹு வரஹமு போடுறாங்க நான் கேக்குறேன் துஹாவா இது உதழும் ரப்பக்கும் உங்களோட ரப்ப நீங்க அலைங்க அலைக்கிறதுன்டா என்ன அலைக்கிறன்றது என்ன அப்போ நான் துவா கேட்கிறேன் துவா கேட்குறதா இது இது தியானம் இது இது விக்குறது இது துவா கிடையாது யாளா இது துவா உதுழிவு ரப்பக்கும் உங்களோட ரப்ப அலைங்க

அன்பார்ந்தவர்களே அது உலமாக்களும் செஞ்சிடுறாங்க மார்க்கத்தை விளங்கினவங்களும் செஞ்சிடுறாங்க அழைக்கும் ஓடியோல போட்டு பழகுங்க உங்களுக்கு ஸ்டிக்கர் கலாச்சாரத்தை விடுங்க இது வந்து எங்களை இபாதத்தை பாழாக்குற அம்சத்துல வந்து சேரக்கூடியது இந்த ஒரு ஒழுக்கத்தை நாங்க என்ன செய்வோம் சலாத்துடைய விஷயத்துல வாங்க கடைபேது ஸ்டிக்கர் வந்தா கணக்கு எடுக்காதீங்க. உலங்கிச்ச ஸ்டிக்கர் வந்து நீங்க பதir சொல்ல குற்றம் பிடிக்க புடிக்க அந்த ஸ்டிக்கர். உலங்கிச்ச சும்மா ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் ஒட்டி கிதுல நீங்க வaley सलाम டு போவீங்களா? சும்மா கேக்குறேன் உங்கள்ட்ட. ஹ? உலங்கிச்ச தும்புர மானிய ஒரு போட்டோவை போட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஆ யர்ஹமுகல்லாஹ் எதுக்கு அப்ப இந்த போட்டோக்கு அப்படியே சொல்லுவீங்க? அதுக்கு சலாம் பதில அஸ்ஸலாமு அலைக்கும் ஓடியோல சொல்லி பழங்க எழுத்துலத்தை டைப் பண்ணி அனுப்புறற உணர்வு பூர்வமா அனுப்புறார் அப்ப நீங்களும் உணர்வு பூர்வமா டைப் பண்ணி அனுப்புங்க இதுதான் முறை விளங்கிச்சா உங்களுக்கு யாரோ எழுதின ஃபோர்ட் சலாத்தை ஃபோர்ட் பண்றது சலாம் ஃபோர்ட் பண்ற சமாச்சாரமா இது இல்ல எனவே இந்த ஒழுகங்கள சலாத்துর விஷயத்துல நாம கடைபிடிச்சுக்கிறது